அனைவருக்கும் வணக்கம். கச்சத்தீவு இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் நடுவில் உள்ளது. அதாவது ராமேஸ்வரத்திலிருந்து 12 மைல்கள், அந்த பக்கம் யாழ்ப்பாணத்திலிருந்து 10.5 மைல்கள் என இரண்டிற்கும் இடையே உள்ளது. 1974ஆம் ஆண்டு வரை அது முழுமையாக இந்தியாவிற்கும் தமிழக மக்களுக்கும் உரிமையாக இருந்ததை இந்திய இலங்கை ஒப்பந்தம் போட்டு அது கச்சத்தீவிற்கு தாரை வார்க்கப்பட்டது. அதன் பின்னணியில் இருந்த அனைத்து விவரங்களும் கிளாசிஃபைட் டாக்குமெண்ட்ஸ் என்று ரகசியமாக இருந்ததை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதவியேற்ற நாள் முதல் கச்சத்தீவை மீட்போம் என்று குரல் கொடுத்தார். அவருக்கு தமிழ் மக்கள் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டு தமிழ் மீது பற்று கொண்டு பேசும் திரு மோடி அவர்களும் ஆதரவு தர இப்பொழுது அந்த கிளாசிஃபைட் டாக்குமெண்ட்ஸ் அத்தனையும் அவர் பெற்றுள்ளார். அவற்றின் முதல் பகுதி இன்றைய தினம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் வந்தது அளவில் அவர் இன்றைக்கு பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியில் கூறியுள்ளார். நாளை அதன் இரண்டாம் பகுதி வரும் என்று உள்ளார். இப்பொழுது தமிழக மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லும் பொழுது நல்ல மீன்கள் என்பது கடல் ஓரம் இருக்காது, நடுக்கடலில் தான் இருக்கும். எனவே அவர்கள் அப்படி தாண்டி செல்லும் பொழுது கச்சத்தீவு பகுதி இப்பொழுது இலங்கைக்கு சென்று விட்டதால் இலங்கையில் இராணுவத்தினர் அவர்களை கைது செய்து படகை பிடித்து கொண்டு அடைப்பார்கள். பல துப்பாக்கி சீவுகள் சுடுதல்களில் மீனவர்கள் இறந்ததும் 2014க்கு முன்பு இருந்தது. ஆனால் மோடி அரசு வந்த பிறகு, இந்திய இராணுவ பலம் வந்த பிறகு தற்போது அந்த துப்பாக்கி சுடுதல் இல்லை என்றாலும் அந்த பகுதிக்கு வந்த மீனவர்களை பிடித்து வைத்தல் நடக்கிறது. அதனால் இதை மீட்பது மிகவும் அவசியம். இது எப்படி நடந்தது என்பதை நாம் பார்ப்போம். 1968ஆம் ஆண்டு இலங்கை பிரதமர் டட்லி சேனநாயக்காவுடன் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி பேச்சுவார்த்தை நடத்தி கொடுப்பதற்கான முதல் படிகள் நடந்தது. இதை எதிர்த்து 1969இல் அன்றைய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியைச் சேர்ந்த தமிழக எம்பி குரல் எழுப்பினார். 1973இல் மீண்டும் கொழும்பில் வெளியுறவு செயலர்கள் அளவில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. 74இல் கேவல் சிங் என்ற வெளியுறவு செயலாளர் மூலமாக அன்றைய தமிழக முதல்வர் திரு கருணாநிதியிடம் கூற தமிழ் கருணாநிதி இலங்கை கோர உரிமை கோரும் அளவிற்கு தமிழர்களுக்கு உரிமை இருப்பதாக எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸையும் தரவில்லை. ஆகவே ராமநாதபுரம் ராஜாவிற்கு சொந்தமாக உள்ளவை தான் கச்சத்தீவு என்ற ஆவணங்களை கருணாநிதி கொடுக்க முடியாத நிலையில் 1974ஆம் ஆண்டு இந்திரா காந்தி இதை கொடுத்து விட்டார்.
1948ஆம் ஆண்டு வரை கச்சத்தீவு ராமநாதபுரம் மன்னரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருந்தது. அதற்கு பிறகாக அங்கு மக்கள் இல்லாத நிலையில் இந்திய இறையாண்மை கீழாக அது சென்றது. ஆனால் 1974இல் இது தாரை வார்க்கப்பட்டது. இதை பற்றிய உரிமையை அனைத்து விவரங்களையும் திரு அண்ணாமலை அவர்கள் தகவல் உரிமை சட்டம் மூலமாக அவர் பெற்றுள்ளார். இதில் இந்திரா காந்திக்கு முன்பாகவே 10/5/1961ஆம் ஆண்டு திரு நேரு அவர்கள் கச்சத்தீவு நம்மிடம்தான் இருக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அறிஞர்கள் அதிகாரிகள் கூறிய பின்பும் இன்றைய அரசியல் சூழலில் இதை பிரச்சனையாக வைத்துக் கொண்டு இந்த சிறிய தீவிற்காக நான் போராடப் போவதில்லை, அதில் கொடுப்பதில் எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனை இல்லை என்று திரு நேரு, ஜவஹர்லால் நேரு குறித்துள்ளார். இதே போல 1960இல் அன்றைய சட்ட வல்லுநர்கள் இல்லை, தமிழர்களுக்கு சொந்தமானது என்று கூறியுள்ளனர். ஆனால் 1974இல் இந்த தாரை வார்க்கப்பட்ட பொழுது அதில் ஒரு பிரிவு 6ஆம் பிரிவு ஆர்டிகிள் 6 என்ற பிரிவை கொடுத்து அந்த பகுதியில் தமிழ் மீனவர்கள் மீன் பிடிக்க செல்லலாம் என்பதாக ஒரு பிரிவை காட்டி தமிழகத்தில் எழக்கூடிய ஆட்சேபங்களுக்கு இந்த ஆர்டிகிள் சேர்க்கப்பட்டது. ஆனால் 1976ஆம் ஆண்டு இந்திரா காந்தியே அந்த ஆர்டிகிளையும் எடுத்து விட்டார். அதனால் தற்பொழுது மீனவர்கள் அங்கு சென்று மீன் பிடிக்கவில்லை. ஆனால் சில காலங்கள் முழுவதும் கச்சத்தீவை தாண்டி நெடுந்தீவில் இருந்து நமக்கு பல ராமேஸ்வரம் கோவிலிற்கு நமக்கு அங்கிருந்து பால் பொன் போன்றவை அபிஷேகத்திற்கு வரும் என்ற அளவிற்கு தமிழகத்திற்கு உரிமையான பகுதியே இவை. இவற்றை நேரு காலம் முழுமையாக தொடர்ந்து அவர்கள் தமிழக தமிழ் மக்களின் உரிமையான கச்சத்தீவை மீது உரிமை காட்டாது கடைசியாக 1974இல் திமுக கருணாநிதியின் துணையோடு இந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது. தமிழக மீனவர்கள் 1974இலிருந்து 50 ஆண்டுகளாக படும் பாட்டிற்கு ஒரு தீர்வு காணும் வகையில் திரு அண்ணாமலை, திரு மோடி அவர்கள் கூட்டணி கடந்த சில ஆண்டுகளாக போராடி வருகிறது. இது அதன் ஆணி வேர், அதாவது எப்படி இது தாரை வார்க்கப்பட்டது, இதற்கு ஆதாரங்கள் என்ன என்பதை இப்பொழுது அந்த கிளாசிஃபைட் நோட்டிங்ஸை அவர் காலம் முடிந்துவிட்டது என்ற நிலையில் முழுமையாக தகவல் உரிமை சட்டத்தில் பெற்றுள்ளார். இதன் மீத பகுதியை நாளை கூறுவதாக உள்ளார். நாமும் நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.